என் வாழ்க்கையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஸோ இதுதான் அந்த டைம்ல எனக்கு வந்து அழுகே வந்துச்சு. நான் அழுதுட்டு வெளியே வந்துட்டேன். ஏன்னா எனக்கு எதுவுமே ஓடலை, எதுவுமே ஓடலை. அவன் வாழ்க்கையை பார்க்க சொல்லுங்க, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு லெட்டர் பேரில் எழுதி எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு பிரியங்கா எழுதி கொடுத்துட்டு கிளம்பிட்டான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். அண்டு ரெண்டு நாள் முன்னாடியே நான் வந்து லவ் ஸ்டோரி பாட்டு போடலான்ட்டு இருந்தேன். பட் டாபிக் வந்து போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் கண்டிப்பாக போடுங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்டு நான் ஏன் இந்த ரெண்டு நாள் முன்னாடி அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஏன் போடலை அப்படின்னா, ஒய்ஃப் வந்து வேண்டாம், இந்த இதை நீங்கள் போட வேண்டாம், ஸோ நடந்த பாட்டு வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி போட வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் ஐடியா வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சரி இந்த பாட்டோட முடிச்சிடலாம், இதான் லாஸ்ட் பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பிளானோட இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். ஸோ இது வந்து பிரியா பிரியங்காவுக்கு தெரியாம தான் மேக் பண்ண வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கேன். ஸோ அதனால அவங்களுக்கு தெரியாம மேக் பண்ணுறேன். ஸோ இந்த பார்ட் தான் கடைசி பார்ட். இதில் வந்து சில விஷயங்களை மறைச்சு பேசுவேன். பட் என்ன அப்படின்னா என்ன ட்ரூத் ட்ரூத் மட்டும் தான் அதில் இருக்கும், எந்த விதமான பொய் இருக்காது. ஸோ மறைச்சு பேசுவேன் கொஞ்சம் லைட்டாக. என்னோட ஒரு அவங்க என்ன சொன்னாங்கன்னா சில பர்சனல் வேண்டாம், மற்றபடி எல்லாத்தையும் சொல்லிடலாம், அவங்களோட விருப்பம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால அவங்க தெரியாமல் நம்ம காலையில் இதை ஷூட் பண்ணிட்டு அவங்க வரக்குள்ள இதை போஸ்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேக் பண்ணுறேன். அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, முந்தானத்து கூட சுரேஷ் அப்படின்றவர் வந்து நம்ம இதில் கமெண்ட் போட்டிருந்தாரு, லவ் ஸ்டோரி சீக்கிரம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் லாஸ்ட் பார்ட்டு. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டோரியை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி லவ் ஸ்டோரி பார்ட் ஒன் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லவ் ஸ்டோரி பார்ட் ஒன்னோட இதை கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துட்டு இதுக்கு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். அண்ட் இப்போது பார்த்தவங்க இதை பார்க்குறவங்களுக்கு இப்போ நான் என்னென்னு சொல்கிறேன். லாஸ்ட்டாக பிரேக்கப் அதோட நாங்கள் முடித்தோம். அண்ட் கொரோனாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பேச்ச போனோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துல ரெண்டு வருஷம் நாங்கள் பேசவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் பேச்ச போய் திருப்பி அந்த ஒரு பாண்டிங் வந்துச்சு. ஸோ பாண்டிங் வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா அது நிறைய பிரச்சனை இருக்கும்ல, நீ ஃபோன் பண்ணல, நீ மெசேஜ் பண்ணல, நீ டெக்ஸ்ட் பண்ணல, அப்போ நான் ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு டெக்ஸ்ட் போயிட்டே இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த டைமில் என்ன ஆச்சு அப்படின்னா எங்கள் அப்பா இறந்தக்கப்புறம்லாம் என்னென்ன அப்படின்னா நான் வந்து ஒரு நமக்கு ஒரு ஜாப் பெருசாக இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவும் இல்லை. ஸோ நமக்கு கைட் பண்ண ஆளும் இல்லை. ஸோ ஃபினான்ஷியலாகவும் லைட்டாக கொஞ்சம் கீழே இறங்கின மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா அப்பா இல்லை அப்போ எப்படி வீடு ஓட்ட போகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும்போது சரி ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த டைமில் ஆரம்பிச்சு தான் S R K online shop. So online shop அப்படின்னு ஆரம்பித்த காரணம் என்ன அப்படின்னா என்னோட பெரியமா பையன், அதாவது என்னோட மூத்த அண்ணன் தான் அந்த கடை வச்சிருக்கான். ஸோ அவனை வச்சு தான் இன்னைக்கு இந்த எஸ்ஆர்கே ஆன்லைன் ஷாப் அப்படின்றது வந்து உருவானதே மெயின் விஷயம். அது அண்ணன், அவங்க நேம் வந்து ராஜா பெரியசாமின்னு சொல்லுவாங்க. ஸோ அண்ணா வச்சு தான் இந்த ஒரு ஆன்லைன் ஷாப் உருவானதுக்கப்புறம் தான் நான் வெளியே வர ஆரம்பித்தேன். ஸோ ஒவ்வொரு ஆர்டருக்கும் நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும் போது ஓகே அமௌண்ட் வருது, இப்போ தெரியுமா வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இப்போ எங்கள் அண்ணனுக்கு மேரேஜ் பண்ணணும். அதாவது என் கூட பிறந்த அண்ணன் சுந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க நேம். ஸோ அவருக்கு வந்து மேரேஜ் பண்ணணும். ஸோ அந்த மேரேஜ் டைமில் இதை வச்சு தான் அவங்க வீட்டில் நம்ம பேசிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு கிடச்சிச்சு. சரி ஓகே எங்கள் அண்ணனுக்கு மேரேஜ் வைக்கும்போது பத்திரிக்கைலாம் அடிப்போம்ல. ஸோ அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதுக்குள்ளே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில என்னோட பர்சனல் விஷயத்தையும் சொன்னால் தான் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எனக்கு. எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கும்போது அண்ணனுக்கு பொண்ணு கிடைக்கலன்ற நேம் வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் விசாரிக்கும் போது என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி, அதாவது என் கூட ஃப்ரெண்டாக இருந்த பழகின பையனோட காமர்ஸ் காலேஜ் படித்த பையனோட தங்கச்சி வந்து இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க வீட்டில் நாங்கள் பேசினோம். ஓகேன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ண உடனே அந்த பத்திரிக்கை அடிக்கும்போது இந்த பத்திரிக்கையை அவங்க வீட்டில் அனுப் அனுப்புனதுக்கப்புறம் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம், ஸோ அதுக்கப்புறம் எனக்கு தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ எதுக்கும் உங்கள் வீட்டில் நீ இப்பயே போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மேலே கல்யாணம் ஃபெப்பில் அந்த டைமில் என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க வீட்டில். லவர்ஸ் டே முடிஞ்சு, ஆமாம் லவர்ஸ் டே முடிஞ்சு வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இன்ஃபார்ம் பண்ண உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வீட்டில் சரியான சண்டை, வேண்டாம் இந்த பையன் வேண்டாம். ஸோ கேஸ்ட் ரீதியாகவும் சண்டை போடுறாங்க. இன்னொன்று நான் கொஞ்சம் பிளாக்காக உடம்பு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவர் இதுக்கு ஊரில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு already two thousand eighteen something. என்ன அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் நாங்கள் மேக் பண்ணியிருந்தோம், நானும் பிரியாவும் சேர்ந்து எடுத்த மாதிரி. அதான் என் ஃபேஸ் இங்கே இருக்கும், பின்ன அவங்களோட பேக் சைட் போஸ்ட் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். அதுலேயே ஆல்ரெடி அவங்க வீட்டில் மாட்ட வேண்டியது. பட் அவங்க வீட்டில் ரெக்கக்னைஸ்னா இந்த பையன் வந்து நம்ம பொண்ணு கூட க்ளோஸாக இருக்கான்ற ரெக்கக்னைஸ் அவங்க வீட்டில் ஆல்ரெடி இருந்துச்சு. ஓகே, இவனுக்கு இவனுக்கும் இவளுக்கும் பழக்கம் இருக்குன்றது அவங்க வீட்டில் இருந்தோன்னே என் ஃபோட்டோ திருப்பி எங்கள் அண்ணன் கல்யாணத்தை ஒட்டி எடுத்து இந்த பையன் லவ் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு ஷாக்கு. இதுதான் நான் அவன்கிட்ட அப்போவே கேட்டேன், அப்போ கேட்டதுக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் அவ்வளோ தூரம் பேசி அவ்வளோ கன்வென்ஷன் பார்த்தாங்க. முதல் ரெண்டு மாதம் டைம் கேட்டாங்க, அப்புறம் மூணு மாதம் டைம் கேட்டாங்க, அப்புறம் ஆறு மாதம் டைம் கேட்டாங்க. இங்கே மேரேஜ்லாம் முடிஞ்சு என் மேரேஜுக்கு அண்ணன் மேரேஜுக்கு அவளோட வர முடியல. சரி ஓகே பரவாயில்ல, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நேரில் வந்து பேசணும்ல. ஸோ அப்படின்னும் போது நான் என்ன சொன்னேன்னா, உங்கள் வீட்டில் சொல்லி எனக்கு கால் பண்ணி பேசணும், நான் பேசுகிறேன், அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் என்னன்ற ஃபர்தராக மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டிலேருந்து பேசினாங்க. ஸோ ரெண்டு மூணு மாதம் பேசி சரி ஓகே நீங்கள் பூ வைக்க வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து எல்லாரும் ஃபேமிலி, நான் அம்மா அண்ணன் எல்லாம் சேர்ந்து பூ வைக்க போயிட்டோம். ஸோ பூ வைக்க போகிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க வீட்டில் ஃபேஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஒரு ஆறு மாதம் ஓட்டி இருந்துச்சு. சரி பூ வைக்க போகலான்னு சொல்லிட்டு போன டேட் எப்போ அப்படின்னா செப்டம்பர், ஆமாம் செப்டம்பரோ ஜூலை, ஜூலையில் செப்டம்பர் ரெண்டில் எங்கேயோ பூ வைக்க போயிருந்தோம். ஸோ பூ வச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, பூ வச்சுட்டு அவங்க போகும்போது அவங்க ஃபேமிலி எல்லாரும் இருந்தாங்க. ஸோ அங்கேயே சாப்பாடுலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஸோ கிளம்பி வந்த அடுத்த நாள் ஃபோன் பிளாக், பிரியாவோட ஃபோன் பிளாக்கு. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாங்க, அவங்க அம்மா ஃபோன் எடுக்கல, பாட்டியும் ஃபோன் எடுக்கல. ஸோ யாருமே ஃபோன் எடுக்கவே இல்லை. நான் கால் பண்ணி ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், எதுவுமே சொல்ல. ஸோ அடுத்த நாள் காலையில் கால் வருது, இந்த மாதிரி நாங்கள் ஜாதகம் பார்த்தோம், ஜாதகம் செட் ஆகலை, ஸோ வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவளை பேசவே விடலை. ஸோ அவளும் பேசவே இல்லை. அவங்க வீட்டில் அவங்க அம்மா பாட்டிலாம் பேசிட்டே இருக்காங்க. ஸோ மோரோவர் என்ன அப்படின்னா எனக்கு டென்ஷன், ஏன்னா பூ வைக்க போயாச்சு, எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக சொல்லியாச்சு, ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக சொல்லியாச்சு. ஸோ மேரேஜ்ன்ற ஒரு ஃபிக்ஸில் நான் வந்து நிற்க, எனக்கு கண்டிப்பாக மேரேஜ் ஆக போகுது, நம்ம நினச்ச பொண்ணோட ஆக போகுதுன்ற ஃபிக்ஸில் நிற்கும் போது என்னாச்சு அப்படின்னா அவங்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு எதுவுமே ஓடல. ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக நான் கேட்குறேன், ஜாதகம் தான் அவங்க பிரச்சனையா வேறு எதுவும் பிரச்சனை கேட்கும்போது நான் ஃபேட்டாக கருப்பாக இருக்கேன் அண்ட் கேஸ்ட் வைஸ்லாம் கூட அவங்க விட்டுட்டாங்க. ஸோ கருப்பாக குண்டா ஹைட்டாக இருக்கேன், இதுதான் அவங்க பிரச்சனை அப்படின்ற போது நான் அதுக்கும் வீடியோ ஆல்ரெடி போட்டிருந்தேன்.
ஸோ என்ன போட்டிருந்தேன்னா அந்த மாதிரி நோ மேரேஜ், ஸோ பிரேக்கப் அப்படின்னு சொல்லி வீடியோலாம் போட்டிருந்தேன். அண்ட் மேரேஜ் கேன்சல் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் செருப்படி, லாட்ஸ் ஆஃப் செருப்படி மேக்ஸ் மேக்ஸ் மீ உருப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோலாம் இதுக்கு முன்னாடி இருக்கும். ஸோ முடிஞ்சால் நான் வந்து மேலே டேக்கில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். அந்த அப்போ அந்த டைமில் என்ன அப்படின்னா எனக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆனது அப்படின்னா நம்ம இதுதான் நம்ம பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நானும் எவ்வளோ பேசி பார்த்தா அவங்க வீட்டில் செட்டே ஆகலை. ஸோ சன் ஒரு அளவுக்கு மேலே சண்டே ஆயிடுச்சு. ஸோ எனக்கு அவங்களுக்கும் பெரிய சண்டே ஆயிடுச்சு. நான் எங்கள் வீட்டிலேருந்து யாரையும் அவங்க வீட்டில் பேசவே விடலை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளே பேசிடணும், ஏன்னா நான் லவ் பண்ணது நான் தானே, ஸோ நான் தானே ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேருந்து யாரையுமே நான் பேசவே விடலை. கடைசி வரைக்கும் நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி பேசினேன். ஸோ சண்டை ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவளை டோட்டலாக என்கிட்ட பேசவே விடலை. ஸோ அவளும் பேசலை. ஸோ அங்கே என்னென்ன நடந்துச்சுன்னு அவளுக்கு தான் தெரியும். ஸோ அதை வந்து நான் சொல்ல விருப்பப்படலை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து வேணும்னா நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ அவங்க மேக் பண்ணி சொன்னால் சொல்கிறாங்க. ஸோ என் சைட் ஆஃப் நடந்த விஷயத்துல நான் சொல்கிறேன். அவங்க வீட்டில் எனக்கு தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணலன்னா சாப்பிடல. ஸோ அவங்களும் சண்டை போட்டே இருந்திருக்காங்க. ஸோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆச்சு. முடிஞ்ச வரைக்கும் பேச ட்ரை பண்ணிட்டே இருக்க முடியவே இல்லை. அவங்க வீட்டில் இப்போ நான் கால் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனை ஆகிட்டு. ஸோ எனக்கு பேசிக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாதப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கேஸ் கொடுத்தாச்சு. எப்படி கொடுத்தேன்னா ஆன்லைனில் கொடுத்தேன். ஸோ எனக்கு என்ன அப்படின்னா பூ வச்சு வச்சு இதுக்கப்புறம் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. என்னன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை, சரி நம்ம தான் லவ் பண்ணியிருக்கோம்ல, என்ன ஆனாலும் வந்துருவா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஆன்லைனில் கேஸ் கொடுத்தேன். ஸோ அந்த வீடியோவுமே நான் போட்டிருப்பேன், ஆன்லைனில் கேஸ் கொடுக்குறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் போட்டிருப்பேன். ஸோ ஆன்லைனில் போய் நான் கேஸ் கொடுத்துட்டேன். இங்கேருந்து கோயம்புத்தூர் ராமநாதமா கோயம்புத்தூர் ராமநாதபுரம் சைடில் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸ்லாம் கொடுத்து புளியங்குளத்தில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு நம்ம கால் பண்ணுறாங்க. நைட்டு ஒரு நான் கேஸ் கொடுத்த ஒரு ஏழு மணி, எனக்கு ஒரு ஒம்பது மணி கால் வருது. இந்த மாதிரி கேஸ் நீங்கள் தான் கொடுத்தீங்களா அப்படின்னாங்க. ஆமாங்க நான் தான் கொடுத்தேன் அப்படிங்க. இது என்னப்பா தம்பி, பொண்ணுங்க தான் எப்போவுமே கேஸ் கொடுப்பாங்க, எனக்கு பையன் நீ கேஸ் கொடுக்குற அப்படின்னாங்க. இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை சார், எந்த ஊரில் இருக்கணும், தூத்துக்குடியில் இருக்கேன் அப்படின்னா அவர் என்ன சொன்னார்னா, சரி தம்பி இது சாட்டர்டே, சண்டே நாளைக்கு வேண்டாம், மண்டே மார்னிங் வர மாதிரி பார்த்துக்கோங்க, என்னென்னு பேசிக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ மண்டே மார்னிங் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இங்கேருந்து கிளம்பி நான் தூத்துக்குடிலேருந்து கிளம்பி நேராக போயிட்டேன். ஸோ அன்றைக்கி கிளம்பி என்கிட்ட கையில் ஒரு ரூபா கூட காசு இல்லை. ஸோ அப்போ லேப்டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ஐஎஸ்எஸ் லேப்டாப் அப்படியே தூக்கிட்டு போய் விற்றுட்டு ஸோ அந்த காசை அந்த கேஷை கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டேன். ஏன்னா அப்பா இருந்ததுக்கப்புறம் அம்மாட்ட பெருசாக என்னால் எதுவுமே கேட்க முடியல. ஸோ இருக்கிறத விற்றுட்டு தான் நம்ம தான் பண்ணி ஆகணும். நம்ம அந்த டைமில் வேலையும் இல்லை. ஸோ ஆன்லைன் ஷாப்பில் திடீர்னு நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ஆன்லைன் ஷாப்பையும் பெருசாக நான் வந்து ஆர்டர்ஸும் பெருசாக பண்ணவும் இல்லை. ஸோ லேப்டாப்பை கொடுத்துட்டு அந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயாச்சு. அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு என்ன பயம்னா நான் மட்டும் தான் போகிறேன், வீட்டில் யாரையும் கூப்பிடல. ஸோ நம்ம மட்டும் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு நான் போகிறேனே யார்ட்டையும் சொல்லலை. ஸோ எங்கள் அண்ணன், என் மூத்த அண்ணன் அங்கே மெனக்கெட்டு அங்கே இருந்திருந்தான். ஸோ என் மூத்த அண்ணனோட மாமி அந்த சைடு இருக்கிறனால அவங்க இருந்திருந்தான். ஸோ உடனே கால் பண்ணி இங்கே வந்திருக்கியான்னா, ஆமாண்ணா இந்த மாதிரி ஸ்டேஷன் பண்ணேன். சரி நானும் வாரேன்னு சொல்லிட்டு அண்ணனும் வந்தான். ஸோ அண்ணனோட மாமனார் அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க அந்த ஊர் தான். ஸோ அதனால சப்போர்ட்டுக்கு வந்தாங்க. ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு விஷயம் மெயினாக என்ன அப்படின்னா சொன்னாங்க, அந்த பொண்ணு ஓகேன்னு சொன்னால் நீ கூட்டு போ தம்பி, இல்லை வேணான்னு சொல்லிட்டா அப்படின்னா நீ வந்து கிளம்பிடணும் அப்படின்ட்டாங்க. ஸோ படத்தில் படத்தில் பார்க்குற மாதிரியே ரிலேட்டில் இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு லேடி கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிளாக என்னன்னு தெரில, அவங்க வந்து கூப்பிட்டு சொன்னாங்க, தம்பி இது வந்து எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான்னா நீ வந்து போயிடலாம்ல, ஏன் நீ அது ஒருத்தி கஷ்டப்பட்டு நீ இது பண்ணிட்டு இருக்க, ஸோ நீ பையன் தானே, உனக்கு என்ன பொண்ணாக கிடைக்காது போக வேண்டியது அப்படின்னாங்க. மேடம் கரெக்டு தான், அது வந்து நமக்கு வருவாங்களா, அதாவது நம்ம நம்ம ட்ரை பண்ணுறோம், அவங்க இல்லைன்னு சொல்லணும் இல்லை ஆமான்னு சொல்லணும், எதுவுமே சொல்லாமல் எப்படி வேணும் நான் இன்னொரு இன்னொரு மூவ் ஆன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு மனசு இல்லை, நான் சரி பரவாயில்லடா ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் கால் பண்ணிலாம் வர சொல்லி பேசினாங்க. ஸோ கடைசியில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, என் வாழ்க்கையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஸோ இதுதான் அந்த டைம்ல எனக்கு வந்து அழுகே வந்துச்சு. நான் அழுதுட்டு வெளியே வந்துட்டேன். ஏன்னா எனக்கு எதுவுமே ஓடலை, எதுவுமே ஓடலை. அவன் வாழ்க்கையை பார்க்க சொல்லுங்க, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு லெட்டர் பேரில் எழுதி எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு பிரியங்கா எழுதி கொடுத்துட்டு கிளம்பிட்டான். ஸோ இதுதான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் நடந்த ஒரு விஷயம். ஸோ இது என்னால் வந்து இப்போ நான் அந்த ஸ்டேஷன் பக்கம் நான் கிராஸ் பண்ணி தான் போவேன். நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது கிராஸ் பண்ணி தான் போவேன். ஸோ போகும்போதெல்லாம் எனக்கு அந்த எண்ணங்கள் இன்னமும் மைண்டில் ஃபிக்ஸடாகவே இருக்கும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி எவ்வளவோ ட்ரை பண்ணி போகிறோம், ஆனால் அந்த நேரத்தில் வந்து அவங்க நம்மளை வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்றது வந்து என்றைக்குமே நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது, இன்றைக்கும் இல்லை. ஸோ இனி நீ ஐம்பது வருஷம் கழிச்சு நான் அந்த ஸ்டேஷன் பக்கம் கிராஸ் பண்ணாலும் அன்னைக்கு அங்கே நான் அழுத விஷயம், ஏன்னா நான் எப்பயுமே ஏதாவது அழுக வந்தால் கூட முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுவேன். நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு வாட்டி அழும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏன்னா ரோட்டில் எப்படி அழுதேன், ஏன்னா அது அன்கண்ட்ரோலபிள், உங்களால் இருக்க முடியாது. ஸோ ஸ்டேஷனில் வாசலில் அழுது வரும்போது அத்தனை பேர் வாசலில் அவ்வளோ பேர் பார்க்காங்க. எனக்கு எதுவுமே ஓடலை. எங்கள் அண்ணா என்னன்னா நீ ஆம்பளை பையன் இப்படி அழுறடா அழக்கூடாது அப்படிங்கிற எனக்கு எதுவுமே ஓடலை. சரின்னா அந்த ஆக்சுவலி படத்தில் பார்க்குற அந்த ஒரு சீன் மாதிரி எனக்கு தோணுச்சு. அழுது அப்படியே நான் வந்து சரின்னு வந்துட்டேன். நைட்டு அங்கே உட்காந்து எல்லாரும் சமாதானப்படுத்தினாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாரும் ஃபேமிலியில் எல்லாரும் சொன்னாங்க. சரி பார்த்துக்கலாம் ஓகேன்னு சொல்லிட்டு நைட்டு நான் பஸ் ஏறி தூத்துக்குடிக்கு வந்துட்டேன். இதுக்கப்புறம் என்னடா பண்ண போகிறோம், ஒன்றுமே நமக்கு ஓடலே அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயும் சரி வேறு ஏதாவது பொண்ணு பார்ப்போமா அப்படி இப்படின்னாங்க. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு மாதம் போட்டு ரெண்டு மாதம் போட்டு சொன்னேன். எனக்கு அப்போ பா ஃபிசி அதாவது உடம்புல கொஞ்சம் பிரச்சனை, பாடியில் பிரச்சனை இருந்தோன்னா என்ன பண்ணுறேன்னா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஸோ அதுக்கு நான் இது எடுத்துகிட்டு இருந்தேன், ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது ரொம்ப ஒரு மனசளவுலையும் உடஞ்சாச்சு, உடம்பளவுலையும் ஒன்றும் இது பண்ண முடியல. ஸோ என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இருக்கிற டைமில் தான் எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு, நேம் மென்ஷன் பண்ண விரும்பலை, பட் உண்மையிலே சொல்ல போனால் அந்த ஃப்ரெண்டு இல்லைன்னா இந்த மேரேஜ் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குமான்றது டவுட்டு. அடுத்து இன்னொரு ஃப்ரெண்டு இருக்காங்க, ஸோ அவங்க இல்லைன்னா இந்த மேரேஜ் நடந்திருக்குமானே டவுட்டு. ஸோ என்னன்னா கம்யூனிகேஷன் இல்லை, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஸோ அவங்க திடீர்னு எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நான் பேச போனேன். ஸோ ஒரு ஃப்ரெண்டு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பவி. ஸோ பவி வந்து என்னென்னா ஜிபேல மெசேஜ் பண்ண போய் நான் சும்மா அவர் நேம் பார்த்தா சும்மா ஹாய்னு அனுப்பி என்னடா ஜிபேல அனுப்புறான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் பேசல. திடீர்னு நான் கால் பண்ணி பேசினேன். பேசும்போது இன்னொரு ஃப்ரெண்ட் என்னோட அக்ஷயா. ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்னா கான்டாக்ட் பண்ணி பேசும்போது இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி நாங்கள் இதாகிட்டோம், பிரச்சனை ஆகிட்டு அப்படின்னா, நான் இப்போ தானே கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன்னு சொன்னோன்னே, ஸோ அவங்கள வச்சு தான் நான் ட்ரை பண்ணேன். எப்படி தான் அவங்க வீட்டில் போய் பேசிடலாம்னு சொல்லிட்டு அவங்க மூலமாக, அதாவது எழுதி கொடுத்தாச்சு, பிரிஞ்சாச்சு, ஸ்டேஷன்லேயும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணுமேன்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணணும், பண்ணாதான் அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆன் ஆகுமா இல்லையான்னு தெரியும். ஸோ எழுதி கொடுத்தது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்ல, ஏன்னா எனக்கு தெரியணும்ல உண்மையிலேயே வேணான்ட்டாங்களான்னு. ஸோ அவங்கள வச்சு ட்ரை பண்ணும்போது, இல்லை நான் வந்து வேறு வழி இல்லாமல் தான் எழுதி கொடுத்தேன், எனக்கு வந்து அந்த இடத்துல என் பேரண்ட்ஸ் விட்டு கொடுக்க என்னால் முடியல அப்படின்னா, சரி ஓகே நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போய் இவங்க பேசி, அப்புறம் என்னை வச்சு நாங்கள் ரெண்டு மூவ் பண்ணி பேசி பேசி ஓரளவுக்கு அவங்க மைண்ட் ஃபிக்ஸட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க வீட்லேயும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒத்துக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு வாட்டி கால் பண்ணேன், நீ எதுக்குடா எங்கள் அம்மா கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய ப்ராப்ளம் அங்கெல்லாம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ அந்த மேரேஜ் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்ஸ் மேரேஜ் ஆகும். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, எனக்கு இந்த விஷயத்தில் நான் ஒரு நாலு பேருக்கு உண்மையிலே என் லைஃப்பில் நடந்த விஷயத்தில் நாலு பேர் இல்லை அப்படின்னா என் மேரேஜ் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை. ஸோ அதில் ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண். ஸோ நான் பிஎம்டபிள்யூ பைக் பற்றி நிறைய போட்டிருப்பேன். ஸோ அருண்ன்ற பையன் எல்லா வீடியோலையும் மோஸ்ட்டாக வந்திருப்பான். என் இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவனுக்கு தெரியும். ஸோ அவன் இல்லைன்னா இந்த மேரேஜ் வந்திருக்க மோஸ்ட்டாக வாய்ப்பே கிடையாது. அண்ட் அக்ஷய பாரதி, ஸோ அவங்களும் இல்லைன்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அண்ட் பவித்ரா. ஸோ ஓரளவுக்கு மோரோவர் இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ண போய் தான் இவ்வளோ தூரம் டேக்கிள் பண்ணி எங்கள் மேரேஜ் நடந்துச்சு. அண்ட் மோரோவர் நமக்கு உண்மையிலே சொல்லுவாங்கள்ல, கடவுளுக்கே கிடைக்காத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ இவங்க மூணு பேரும் என்னோட ஒரு இது. ஏன்னா அந்த டைம்ல கடவுள் ஹெல்ப் பண்ணாரோ இல்லையோ, இல்லை கடவுளுமா இவங்க ஹெல்ப் பண்ணாங்களோ இல்லையோ, ஸோ இவங்க மூணு பேர் இல்லைன்னா இந்த மேரேஜ் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த வீடியோவில் இந்த மூணு பேருக்கும் நான் டைம் சொல்லிக்கிறேன். அண்ட் மேரேஜுக்கு என்னோட ஒரு ஸ்மால் டிப்ஸ் என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் கன்வின்ஸ் பண்ண பாருங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பாருங்க. அண்ட் இப்போ உள்ள லவ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ட்ரூவாக வருமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. இப்போ நாங்களுமே ட்ரூ லவ்வான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. என்ன அப்படின்னா நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம், எத்தனை வருஷம் நாங்கள் வாழ போகிறோம்னு தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சாவுற வரைக்கும் நாங்கள் ஒன்றா இருந்துட்டோம் அப்படின்னா என் லவ் சக்ஸஸ் நான் நம்புறேன். இன்னைக்கு சக்ஸஸாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா என்னோட இது கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா எல்லாரும் என்ன நிறைய பேர் சொன்னாங்க, நீ என்னதான் கஷ்டப்பட்டு நீ கல்யாணம் பண்ணிட்டாலும் ஒரு வருஷம் டைவர்ஸ் ஆகலாம், ரெண்டு வருஷத்துல ஆகலாம், மூணு வருஷத்துல ஆகலாம் அப்படின்னாங்க. ஸோ என்னோட பாயிண்ட் எப்படின்னா அந்த மைண்ட் செட் நம்ம இல்லே இல்லை. ஸோ என்னோட இது என்னன்னா, நமக்கு பிடிச்ச போனால் நம்ம கல்யாணம் பண்ணணும், லைஃப் லாங் அவங்க கூட நம்ம ட்ராவல் பண்ணணும். ஸோ அதுக்கு எங்கே பார்த்துட்டு எனக்கு ரெண்டு மூணு பேர் டெக்ஸ்ட் கூட பண்ணியிருந்தாங்க, ஸோ நான் அந்த மாதிரி லவ் பண்ணுறேன். ஸோ ஆனால் எல்லாருக்கும் நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்கும் லவ் விஷயத்துல. ஸோ அது நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டாண்ட் பையாக நிற்கிறீங்க, எந்த அளவுக்கு அதில் நீங்கள் பிடிமானமாக இருக்கீங்களோ அதை பொறுத்து. ஸோ ஆணவ கொலைகள் அதெல்லாம் நடக்க தான் செய்யுது. ஸோ அறிவு கட்டமாக அதெல்லாம் பண்ண தான் செய்வான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு. அண்டு இன்னொரு விஷயத்த நான் ரொம்ப நம்புவேன், நீங்கள் ஒரு விஷயத்து மேலே ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த யூனிவர்ஸே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி அது உங்களை அடைய வைக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதை மற்றவங்க நம்புறாங்களோ இல்லையோ, நான் ரொம்ப நம்புவேன். ஸோ என் லைஃப்பில் நான் ரொம்ப நம்புறேன். ஏன் அப்படின்னா முத முதல்ல நான் இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் முத முதல்ல வந்து யூடியூப் ஆரம்பிக்கும் போது என்னோட மைண்ட் தாட் என்ன அப்படின்னா, நல்ல கேமரா வேணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என்கிட்ட அப்படி இல்லை.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நாலு லைட் வச்சுருக்கேன், நாலு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன், ஒரு ஐஃபோன் கேமரா, இது இல்லைனா என் ஒய்ஃபோட கேமரா. ஸோ இதுக்கப்புறம் கேமரா வாங்குவேன். பட் என்னோட என்னன்னா at least silver play button வாங்கிட்டாவது நம்ம வந்து கேமரா வாங்கிடணும். அதுக்கப்புறம் எதுவுமே இல்லாமல் ரெக்கக்னைசேஷன் இல்லாமல் அடுத்தடுத்து நம்ம வாங்கிட்டு இருந்தால் நம்ம மணி தான் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட ஐடியா என்னன்னா ஹண்ட்ரட் கே தாண்டினதுக்கப்புறம் தான் கேமரா வாங்கணும், அது வரைக்கும் வாங்கக்கூடாது அப்படின்றதான் என் ஐடியா. நம்மளால முடிஞ்சால் நம்மளோட அஃபோர்ட் பண்ணி வாங்க முடிஞ்சாலும் அதை வாங்கக்கூடாது. ஸோ நமக்கு இதில் ரெக்கக்னேஷன் தான் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. ஸோ நமக்கு பிடிக்கும்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ நடந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி இந்த லோகோ ஆரம்பிச்சதுலேருந்து ஸோ எல்லாமே அதே தான். ஸோ எங்களோட லவ் ஸ்டோரி இவ்வளோ தான். எங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ நிறைய போராட்டங்கள் உள்ளே இருந்துச்சு நடுவில். ஸோ அதெல்லாம் அவங்க சொல்ல வேணான்ட்டாங்க. ஸோ சொல்லலை. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் லைஃப்பில் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையாக பண்ணுங்கள். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் லைஃப். ஏன்னா இன்னொருத்தன் என்கிட்ட கேட்டான், இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லவ்வா இல்லை நிறைய லவ்வான்னு சொல்லிட்டு. எத்தனை, அதாவது காதல் அப்படின்றது எது மேலே வேணால் வரும், பொருள் எது மேலே வேணால் வரலாம். ஆனால் அது உண்மையாக இருக்கான்றதான் இங்கே பிரச்சனை. பத்து பேர் நான் லவ் பண்ணேன், ஒன் சைடாக லவ் பண்ணேன், ஒருத்தர் தான் அப்படின்ட்டு யாரை வேணால் லவ் பண்ணலாம். ஆனால் உண்மையாக பண்ணுறீங்களா, அது உண்மையாக பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மையான இது என்னோட ஒரு ஃபேக்ட் அது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க, நீங்கள் மட்டும் பாருங்கள், பார்த்துட்டு மறந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எங்கள் லைஃப்பை எதாவது எடுத்துகிட்டு இவங்க அப்படி பண்ணாங்க நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கள், நல்லா இருங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.